Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் வாழைத்தண்டு முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான மஞ்சள் சீரக சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைத்தண்டை இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். அதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி முள்ளங்கி மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டை நறுக்கும் பொழுதே அந்த நாரை அப்படியே எடுத்து விட்டுருங்க. தண்டு வாங்கும் போதே ரொம்ப பெருசாக வாங்கக்கூடாது, ஓரளவு மீடியம் சைஸாக வாங்கிக்கணும். தண்டை பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது. இல்லாட்டினா பட்டை பட்டையாக வரும், அப்படி வந்தால் வாங்கக்கூடாது, அது ரொம்ப நார் தண்டாக இருக்கும். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு அந்த நறுக்குன வாழைத்தண்டை அதோடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அது கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் இரநூறு கிராம் துவரம் பருப்பை நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேன். இந்த நுரையெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இந்த பருப்போட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நாலு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நறுக்குன வாழைத்தண்டையும் பருப்போடு சேர்த்து குக்கரில் வேக வச்சிடலாம். இந்த வாழைத்தண்டு சாம்பாருக்கு மிளகாத்தூள் போடக்கூடாது, பச்சை மிளகாய் போட்டு வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டு தண்ணிச்சத்து உள்ள காய்கறின்றதுனால அது மிளகாய் எடுக்காது. ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்து ஒரு டீஸ்பூன் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ பருப்பும் வாழைத்தண்டு வெந்துருச்சு. கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பு தெரியாத அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்பு, சிறுநீரக கல், இது எல்லாத்தையும் இந்த வாழைத்தண்டு கரைச்சி வெளியேற்றிரும். இப்போ அரிசி கலந்த தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு முருங்கைக்காய் நறுக்கி கழுவி சேர்த்துருக்கேன். ரெண்டு மாங்காய் துண்டு சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்ச ஜீரகம் சோம்பு தூளை இதோடு சேர்த்துக்கலாம். மாங்காய் துண்டு போட்டிருக்கிறனால புளி சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா ஒரே ஒரு சின்ன துண்டு புளியை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தாளிச்சிட்டுலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய், நாலு காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் சீரக சாம்பாருக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயோட காரமே இதுக்கு போதும். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மைல்டாக இருக்கும். கமகமன்னு நல்லா வாசனையோட சாம்பார் மணக்குது. கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். மாதத்தில் ஒரு நாள் இந்த வாழைத்தண்டை கண்டிப்பாக கூட்டு வச்சோ இல்லாட்டி சாம்பார் வச்சோ சேர்த்துக்கோங்க. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. இந்த சாம்பாரோட கலரை பார்த்தாலே தெரியுது, மஞ்சள் சீரக சாம்பார் அல்லாட்டி பச்சை மிளகாய் சாம்பார்னு சொல்லுவாங்க. இதை பார்க்குறதோட விட்டுறாதீங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். சாம்பாரை ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.